ஒரு கம்பெனி வந்து மாநகராட்சி குப்பைகளை அப்புறப்படுத்துறதுக்கு கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. 3 வருஷத்துக்கு 32 கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஆனால் வருஷத்துக்கு 2 கோடி ரூபா, மாதத்துக்கு 2 கோடி ரூபா வந்து அவங்க பில் வாங்குதாங்க. 32 கோடி ரூபாய் எடுத்துட்டு மாதம் 2 கோடி ரூபா பில் வாங்கிட்டு இருக்காங்க. குப்பைகளை வந்து குப்பைகளை அள்ளுதுங்கிற பேரில் அவங்ககிட்ட எந்த வாகனமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. மாநகராட்சியினுடைய வாகனத்தை மிக குறைந்த வாடகையில் கிட்டத்தட்ட ஒரு 80 வாகனத்தை 80 வாகனம் தானே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வாடகை எவ்வளோ நமக்கு தெரியல. அதுவும் மாநகராட்சிக்கு பெரிய இழப்பு. இவங்க குப்பையை கொண்டு போடும்போது அந்த குப்பைக்கு பதில் குப்பையில் வந்து மண் கல் எல்லாம் சேர்த்து அங்கே உள்ளே கொண்டு எடையை காட்டி போட்டிருந்தாங்க. ஏன்னா 32 கோடி வந்து ஒரு மாதத்துக்கு 2 கோடினா கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துலேயே முடிஞ்சு போகுது. 3 வருஷத்துக்கு 32 கோடி எவ்வளோ லாபம் பார்க்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இவங்க வந்து அந்த குப்பையை மட்டும் தான் கொண்டு கொட்டணும். ஆனால் மண்ணு கல் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுதாங்க. சீஃப் ஹெல்த் ஆஃபீஸர்னு ஒருத்தர் உண்டு. அந்த பதவி காலியாகவே இருக்குங்க. அந்த பதவி காலியாக காரணம் இவங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தால் பிரச்சனை வரும்னு சொல்லி கண்காணிக்க விட இருக்காமல் இருக்கிறதுக்காக அந்த பதவியை இவங்க இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் இருக்காங்களோன்னு எங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வருது. ஏற்கனவே அந்த சிகிச்சை வந்து அவர் பழைய சீஃப் ஹெல்த் ஆஃபீஸர் வந்து அந்த குறைபாடுகளை சொல்லி இவங்களை தப்புகளை கண்டுபிடிச்சனால அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாங்க, மறுபடியும் அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பதவிக்கு ஆளே போடலை. முழுக்க முழுக்க இந்த ராமன் கோவுக்கு தான் முழுமையாக இந்த மாநகராட்சி மேலே இருந்த கட்டத்தை எதுக்கு கட்டுப்பட்டு இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. பெரிய நிதி இழப்பு ஏற்படுது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 3-4 மாநகராட்சி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் தான் இதை பண்ணுதாங்க. பல முறை சொல்லியாச்சு, இவங்க இதை செய்யவே இல்லை. எந்த இவங்களை அடிப்படை பொருள்களும், அதாவது லாரி இல்லாமல் எந்த பொருள்களும் இல்லாமல் தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இது எந்த அவங்ககிட்ட எந்த உள்கட்டமைப்பு வசதியும் கிடையாது. இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லி தான் சொல்லிச்சு. இவங்க வந்து 3 அவங்க ஏலத்துக்கு வரும்போது இவங்க கிட்ட லாரி கிடையாது, இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு கண் துடைப்பை பண்ணிட்டு அப்புறம் 3 மாசம் கழிச்சு இவங்களுக்கு வந்து அந்த இதை கொடுக்காங்க, அந்த இதை கொடுக்காங்க.
மாநகராட்சியிலேருந்து புதுசாக வாகனம் வாங்கி கொடுத்தாங்க.
3 மாசம் கழிச்சு கிட்டத்தட்ட 80 வாகனம் வாங்குதாங்க மாநகராட்சியில், அப்படித்தானே வாங்கி இவங்களுக்கே அதை வந்து வாடகைக்கு கொடுக்காங்க.
மாநகராட்சி வந்து வாங்கி
இவங்களுக்கு போல வசதிகளை அங்க பண்ணி கொடுக்காங்க. ஆமா, அதாவது ராமியம்பட்டியில வந்து இந்த குப்பைகளை வந்து கழிவு மேலாண்மை பண்ணணும்னு சொல்லி ஒரு இது இருக்கு. இவங்க அதே பண்றதுல வருஷத்துக்கு ஒரு தடவை தீய கொளுத்தி விட்டுருந்தாங்க. அதுக்கடுத்து மாச கணக்காக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான். மொத்தத்துல காரணம் இவங்க தான். இந்த ராமன் கோவனுடைய தூய்மை பணியாளர்களுடைய வைப்பு நிதி இருக்குல்ல, அந்த அவங்களுடைய பிஎஃப், அந்த பணத்தை கூட இவங்க சரியா செலுத்தாம அது மேல் நடவடிக்கை எடுத்து அவங்க போராட்டம் பண்ணி அது நாங்களும் சொல்லி கடைசியில் அந்த பணம் அவருடைய பேங்கை வந்து பேங்க் அக்கௌண்ட்டு 72 லட்சம் ரூபா கட்ட வேண்டிய பணத்தை ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இவங்க தப்பு பண்ணுதாங்கன்னு அதிகாரிகள் இதுக்கு மேலே நடவடிக்கை சொல்லி அந்த பேங்கை அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணது அளவுக்கு இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. அதை கமிஷனரும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம், எல்லாம் பண்ணிட்டோம், அந்த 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 மாநகராட்சி பணியாளர் அந்த டெம்பரரி வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்க நாங்கள் எல்லாம் அது நடந்துருக்காங்க. அந்த சம்பளம் கொடுக்கறதுலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை எவ்வளோ சம்பளம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க?
450 ரூபா.
600 ரூபா எடுத்துட்டு 450, 600 ரூபா எடுத்துட்டு 450.
600 ரூபா இது வரைக்கும் இவங்க வந்து கவர்மெண்ட் இதில் வாங்கிக்கிட்டு கான்ட்ராக்டில் வாங்கிட்டு 450 ரூபா தான் கொடுக்காங்க.
450.
ஒரு ஆளுக்கு 150 ரூபா இவங்க வந்து அன்னாடம் அவங்களுடைய உழைப்பை சுரண்டுதாங்க. அவங்க வேர்வையை சுரண்டுதாங்க, உழைப்பை சுரண்டுதாங்க இந்த ராமன் கோ. அதனால ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு நிர்வாகம் இந்த ராமன் கோ.
ஆமாம்
ஆமாம், ஏற்கனவே இப்போ செங்கோட்டையில் கூட அந்த இதை வந்து இப்போ தற்சமயம் வந்து பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் கேன்சல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இன்னைக்கு மதுரையில்.
அதிமுக ஆட்சி இருக்கும்போது, எங்கள் ஆட்சி இருக்கும்போது கூட இவங்க டெண்டரை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இவங்க கேன்சல் பண்ணதுக்கு உண்டான அத்தனை தப்பும் தவறும் இருக்குது. அதை தான் எடுத்து சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த ராம் வந்து கேன்சல் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா மிகப்பெரிய போராட்டம். நாங்கள் தலைமையில் வந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடிகிட்ட கேட்டுக்கிட்டு, எங்கள் மாவட்ட கழக நிர்வாகிகள்கிட்ட சொல்லி, எடப்பாடிகிட்ட சொல்லி, இந்த இங்குள்ள நிர்வாக சீர்கேட்டையும் இந்த ராமன் கோவனுடைய படு மோசமான செயல்பாட்டையும் நிர்வாக சீர்கேட்டையும் கண்டித்து பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம். வாங்குற நம்பிக்கையில தான் விஷயங்களை பூரா எடுத்து சொல்லி எந்தெந்த வகையில் தப்பு நடக்கு, எப்படி தப்பு நடக்கு, நீங்கள் லாரியை முதற்கொண்டு நீங்கள் அவங்களுக்கு என்ன வாடகை கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ இவ்வளோ லாரி இந்த மாநகராட்சி லாரி அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு என்ன இருக்குது, அந்த லாரி அவங்க அந்த லாரியில மெயின்டெனன்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. புதுசாக வாங்கி கொடுத்து அந்த லாரி மெயின்டெனன்ஸ் கிடையாது. எவ்வளோ வாடகை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ நிதி இழப்பு ஏற்றிருக்கு, இதெல்லாம் நீங்கள் செய்ய இதை நீங்கள் இது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் பார்க்கன்னு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க பார்க்க மாட்டாங்க. செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் வந்து தலைமையில் சொல்லி என்ன செய்யணுமோ அது பெரிய அளவில். ஆமாம் ஆமாம், வந்து பணி நியந்திரம் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன இருக்குன்னு தெரியல. இவ்வளோத்துக்கு அவர் வந்து ஆளுங்கட்சியினுடைய தோழமை கூட்டணியில் இருக்காரு. அவரே வந்து இருந்து எல்லாம் பண்ணலாம். அவர் மனசாட்சி இல்லாமல் பேசுறாரு. தேர்தல் வாக்குறுதியில் சொன்னபடி இந்த ஆளுங்கட்சி திமுக வந்து எதுவுமே செய்யல, எந்த இதுவும் செய்யல. மதுரை மாநகராட்சி ஊழல் இருந்து வெளியே வந்துட்டு இப்போ அதே மாதிரி திருநெல்வேலி மாநகராட்சிக்கு ஒரு இது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே சரியில்லைன்னு சொல்லி தான் ஒரு மேயரை மாத்திருக்கு. அடுத்த மேயர் வந்திருக்காரு மாண்புமிகு கிட்டுப்பிள்ளை அவர்கள். அதனால இங்கேயும் இஞ்சி பஞ்சு இஞ்சி போய் இஞ்சா என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் அதையும் வெளியிடுவோம்.